அந்த லீஷை எடுத்து ஒரு நாள் கொஞ்ச நேரம் ஒளிச்சு வைங்க அப்படின்னு நிறைய பேர் சொன்னீங்க. அவன் என்ன பாடுபடுறான்னு பாருங்க. வெளியே படுத்துட்டு இருந்தாங்க, மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி அவன் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு காலி பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டான். நான் வந்து அவன் பில்லோ எடுத்துகிட்டு வர கேப்பில் அந்த லீஷ் எடுத்து அவனோட டவலில் ஒளிச்சு வச்சிட்டேன். கண்டுபிடிக்க மாட்டான்னு நினச்சேன், கண்டுபிடிச்சிட்டான் உள்ளதான் இருக்குன்னு. ஆனால் அவனுக்கு எடுக்க தெரியல. என்கிட்ட வந்து கேட்டான். நான் எனக்கு தெரியலடா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் டவலில் வந்து ட்ரை பண்ணான். கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணி பார்த்தா அவனால் முடியல. சரி ரொம்ப நேரம் ட்ரை பண்ணுறேன், ஏ குட்ரா எடுத்து தரேன் அப்படின்னு சொன்ன உடனே டவல் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தான் ஒழுங்கா. பாருங்க அவன் எவ்வளோ பாடுபடுறான். அது இருந்தால் தாங்க அவன் தூங்குவான். இப்போ வந்து வெளியே போகிறோம், நம்மளுக்கு இந்த லீஷ் இருந்தால் கூப்பிட்டு போக மாட்டாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டான். பெரிய லீஷ் கொண்டு வரான். வெளியே போயிட்டு வந்தோடனே சின்ன லீஷ் எடுத்து வாயில வச்சுக்கிறான். இப்போ அதை கொடுத்த உடனே தாங்க அவன் அவனாவே ஃபீல் ஆகுறான். பாருங்க, அதை எடுத்துட்டு போயிட்டு வந்தாதான் அவன் நிம்மதியாக இருப்பான். கொஞ்ச நேரத்துல என்ன பண்ணுவான்னா தூங்க ஆரம்பிச்சிருவான். நல்லா தூங்குவான். தூங்கிட்டே இருக்கும்போது கூட அவன் எப்படி தூங்குறான்னு பாருங்களேன். ஒரு சிலர் சொல்றீங்க ஒளிச்சு வச்சிருங்க, தூக்கி போட்டுருங்க, தூர போட்டுருங்க, லீஷ் வந்து ஏன் கொடுக்குறீங்க, அதை அப்படியே வச்சுட்டு இருந்தா என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறீங்க. அது இல்லைன்னாலும் அவன் ரொம்ப கஷ்டப்படுறான். என் பொண்ணு சொன்னா, நான் வந்து சொன்னேன் ஃப்ரேம் போட்டுடலாம் அப்படின்னு. அதுக்கு என் பொண்ணு சொன்னா, ஃப்ரேமோட தூக்கிட்டு திரிவாமா, வேண்டாமா, அதுக்கு இதுவே பெட்டர்மா அப்படின்னு சொல்லியிருந்தா. ஒரே சிரிப்பு வந்துருச்சு எனக்கு. யோசிச்சு பார்த்தேன், ஒருவேளை அதுவும் உண்மையாக தான் இருக்கும். ஒருவேளை ஃப்ரேம் போட்டிருந்தா ஃப்ரேமை தூக்கிட்டு அதையே தூக்கிட்டு திரிவான் போல இருக்கு. உங்க வீட்டில் இருக்க பெட்ஸ் இப்படி ஏதாவது ஒரு சின்ன பொருளை வச்சுட்டு இருந்திருக்காங்களா அப்படின்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எனக்கு வந்து இதை பார்க்கும்போது இந்த குழந்தைங்க பொம்மையை வச்சுட்டு தூங்குற மாதிரி தான் தோணுது. ஆனால் என் பிள்ளைங்க கூட பொம்மையெல்லாம் வச்சுட்டு தூங்குற மாதிரி நான் பார்த்ததே இல்லைங்க. இவன் என்னடானா இந்த லீஷ் இல்லை அப்படின்னா அவன் தூங்கவே மாட்டான். கொஞ்ச நேரம் தேடி பார்த்துட்டு வச்சுட்டே இருப்பான். நான் எடுக்கிறேன்றதால அவன் எப்படி அதை வாயில வச்சுட்டு தூங்குறான் பாருங்களேன்.